காஞ்சிபுரம் வரமகாலட்சுமி சில்க்ஸின் புதிய கிளை திருச்சியில் கோலாகலமாக திறக்கப்பட்டது. காஞ்சிபுரம் வரமகாலட்சுமி சில்க்ஸ் தனது 67வது பிரத்தியேக கிளையை திருச்சி சாஸ்திரி சாலையில் திறந்துள்ளது. இந்த புதிய கிளையை ஸ்ரீபெரும்புதூர் ஸ்ரீ எம்பர் ஜீயர் மடாதிபதி ஸ்ரீ அப்பன் உலகரிய ராமானுஜர் எம்பர் ஜீயர் சுவாமிகள் திறந்து வைத்தார். இந்த கடையில் பனாரஸ், பட்டோலா, கோட்டா, காஞ்சிபுரம், பைத்தானி, ஆர்கன்சா மற்றும் குப்பதம் போன்ற பல்வேறு வகையான புடவைகள் உள்ளிட்ட பிரீமியம் தயாரிப்புகள் உள்ளன. சாய் சில்க்ஸ் லிமிடெட் என்பது தென்னிந்தியாவில் எத்தனிக் ஆடைகளில், குறிப்பாக சேலைகளில் முன்னணி சில்லறை விற்பனை நிறுவனங்களில் ஒன்றாகும். இந்த புதிய ஸ்டோர் முழு அளவிலான பிரீமியம் பட்டு புடவைகள் மற்றும் காஞ்சிபுரம் புடவைகளை வழங்குகிறது. வரமகாலட்சுமி ரீடைல்ஸ் 2011ஆம் ஆண்டு பெங்களூரு சிப்காட்டில் முதல் கடையுடன் தொடங்கப்பட்டது. அதன் பின்னர் பெங்களூரு, ஹைதராபாத், சென்னை, விஜயவாடா, நெல்லூர் போன்ற நகரங்களிலும் தொடங்கப்பட்டது. சாய் சில்க்ஸ் கலா மந்திர் லிமிடெடின் இயக்குனர் பிரசாந்த் சாலவடி கூறுகையில், வரமகாலட்சுமி ஸ்டோர் வாடிக்கையாளர்களுக்கு புதிய அனுபவத்தை தரும் என்றும், எங்கள் சேவையை வாடிக்கையாளர்களுக்கு வழங்க தென்னிந்தியா முழுவதும் 2 ஆண்டுகளில் மேலும் 25 ஸ்டோர்களை திறக்க உள்ளதாகவும் கூறினார்.
Bro, phone back. பின்னாடி பாருங்க.